ஸ்மார்ட் போன்களுக்கு வேறு சார்ஜர்களை பயன்படுத்தக்கூடாதா? கட்டாயம் தெரிந்து கொள்ளுங்கள். ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு சார்ஜ் மிகவும் அவசியமான ஒன்றாக உள்ளது. சார்ஜ் இல்லை என்றால் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த முடியாது. எனவே அவசர தேவைகளின் போதோ அல்லது சார்ஜரை மறந்து வீட்டில் வைத்துவிட்டாலோ பிறரிடம் சார்ஜர் வாங்கி பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போது சிலர் தங்களுடைய சார்ஜர் தங்களது ஸ்மார்ட் போனுக்கு மட்டுமே பொருந்தும் என கூறுவர். இதனை காரணமாக கருதி பெரும்பாலான நபர்கள் வேறு சார்ஜர்களை கொண்டு தங்களது ஸ்மார்ட் போன்களை சார்ஜ் செய்ய மாட்டார்கள். ஆனால் உண்மை அது அல்ல. ஸ்மார்ட் போனின் சார்ஜர்களை மாற்றி பயன்படுத்தினால் எதுவும் சிக்கல் ஏற்படுமா என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். வீட்டுக்கு வரும் 230 வாட்ஸ் மின்சாரத்தை வோல்டேஜ் சப்ளையாக மாற்றி அதனை ஸ்மார்ட் போனுக்கு ஏற்றபடி நேரடி மின்சாரமாக மாற்றுவதுதான் சார்ஜர்களின் முக்கிய பணியாக உள்ளது. இந்த நிலையில் சார்ஜர்கள் குறிப்பிடும் 80 வாட்ஸ், 30 வாட்ஸ் என்பவையெல்லாம் அவற்றின் பவரை குறிப்பதற்கான குறியீடுகள். அவை சார்ஜரின் பவர் அதிகமாக இருந்தால் பேட்டரியும் சார்ஜ் அதிகமாக இருக்கும். அதுதான் அதற்கு பின்னிருக்கும் உண்மையாகும். ஸ்மார்ட் போன்கள் வாங்கும்போது அதன் பாக்ஸில் உள்ள கேபிள்கள் நீண்ட நாட்கள் உழைக்காது. அதன் காரணமாக புதிய சார்ஜரை வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவ்வாறு புதிய கேபிள் வாங்கும்போது ஏற்கனவே இருந்த பவரை விடவும் சற்று அதிகமான பவர் கொண்ட கேபிளை வாங்க வேண்டும். அதாவது முன்னதாக நீங்கள் 67 வாட்ஸ், 33 வாட்ஸ் சார்ஜர்களை பயன்படுத்தி வந்தீர்கள் என்றால் அதற்கு அதிகமான திறன் கொண்ட 100 வாட்ஸ் கேபிளை சார்ஜரை வாங்க வேண்டும். அடாப்டரை வாங்கும்போது அதனுடைய வாட்ஸை பார்த்து வாங்குவது சிறப்பானதாக இருக்கும் என கூறப்படுகிறது. தங்களுடைய சார்ஜரில் சார்ஜ் செய்தால் ஸ்மார்ட் போன் சார்ஜ் ஆகும் என்பது முற்றிலும் தவறான கருத்தாகும். எந்த ஒரு சார்ஜராக இருந்தாலும் அதன் டிவைஸை பொறுத்து தான் அதற்கான நேரம் நிர்ணயம் செய்யப்படும். எனவே எல்லா சார்ஜர்களையும் எந்த ஸ்மார்ட் போனுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.